வணக்கம். தினமும் தண்ணீரை எப்போது குடிக்கலாம், எப்போது குடிக்கக்கூடாது? நமது உடல் சீராக இயங்க தண்ணீர் மிகவும் முக்கியம். உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டால் உடல் பாகங்களின் செயல்திறன் குறையும். எனவே சரியான இடைவெளியில் தண்ணீர் பருக வேண்டியது அவசியம். காலை எழுந்ததும் இரண்டு டம்ளர் தண்ணீர் குடிப்பது அவசியம். இது உடலை சுத்திகரிப்பு செய்ய உதவுகின்றது. தண்ணீருடன் எலுமிச்சை அல்லது தேன் கலந்து குடித்தால் உடலில் சக்தி அதிகரிக்கும். சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன் ஒரு டம்ளர் தண்ணீர் பருகுவது உடல் எடையை குறைக்கும். சாப்பிடும் போதும் சாப்பிட்ட உடனேயும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. இது செரிமான சுரப்பியின் செயல்பாட்டை குறைக்கும். சாப்பிடும் போது தண்ணீருக்கு பதிலாக மோர் அல்லது தயிரை உட்கொள்ளலாம். இது உடலை குளிர்ச்சிப்படுத்துவதோடு செரிமானத்திற்கும் உதவுகிறது. மூளையின் செயல்பாட்டிற்கு நீர் மிகவும் முக்கியம். வேலை நேரங்களில் நீங்கள் சோர்வாக உணரும் போது நீர் பருகுவதால் மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். காலையில் அதிகமாகவும் மாலையில் குறைவாகவும் நீர் பருகுங்கள். இது இரவு நேரங்களில் அடிக்கடி சிறுநீர் வரும் பிரச்சனைக்கு தீர்வளிக்கும். உடற்பயிற்சி செய்யும் முன்பும் செய்த பின்பும் நீர் பருக வேண்டும். உடல் நலம் குறையும் போது அதிகமாக தண்ணீர் குடித்தால் விரைவாக குணமடைய முடியும். கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள் அதிகளவு நீரை பருகுவது அவசியம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.